வந்தே மாதரம். ராகுல் காந்தி அன்ஸ்டாப்பபிளாம், அவரை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாதான் அப்படின்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் ஒரு எஸ்ஸை விட்ருக்குறானுங்க. அது இருக்கோ ஒரு வேளை தெரியல. ஒரு எஸ் தான் இருக்குது, ஒரு எஸ்ஸை காணும். சரி பரவாயில்ல. என்னப்பா இது, இவன் அன்ஸ்டாப்பபுளா? ஐயோ ஐயோ, எல்லாம் வாஜ்பாய் பண்ண வேலை. அமெரிக்காவில் மாட்டினான்னா அப்படியே போயிட்டு போகிறான்னு விட்ருக்கணும். அவர் காப்பாற்றி கொண்டு விட்டார். விட்டா அவர் வந்து தாடி மியூசியம் ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு இவரை ஸ்டாப் பண்ண முடியாத ஸ்டாப்பு அப்படிங்களா? சரி ரைட். இந்த பிஜேபிக்காரங்க எவ்வளோ நாள் தான் இந்த காமெடியெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்க போகிறாங்க தெரியல. காமெடி தான், வேறு ஒன்றும் கிடையாது. இவர் பேசுகிறதும் இவர் பார்க்குறதும் அதே அப்பா அன்ஸ்டாப்பபுளாக. சரி ரைட். சந்திரசாமி தெரியுமா செல்லம்? சந்திராசாமி அப்படின்னு. அப்புறம் உங்கள் அம்மா 2004 பிப்ரவரி மாதம் கோவாவில் உங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார் போல இருக்குது. அவரை வந்து கிளிநொச்சி காமிச்சு உங்கள் அப்பாவை வெடிகுண்டு வச்சு தகர்த்தார்ல பிரபாகரன், அவரை பார்க்க சொன்னதெல்லாம் உனக்கு தெரியுமா தம்பி? தெரிஞ்சுக்கடா கண்ணா, உங்கள் அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அப்புறம் அன்ஸ்டாப்பபுளாக எங்கே போய் நிற்கிறேன்னு பார்க்கலாம். அன்ஸ்டாப்பபுளாக எங்கே போய் நிற்கிறேன்னு பார்க்கலாம். சரி சரி.